வார்த்தை தான் நம்மளை உயர்த்தக்கூடியது. வார்த்தை தான் பரலோகம் கொண்டு போய் சேர்க்கக்கூடியது. நம்முடைய வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்துவை உயர்த்தும்படியாய், அவருக்கு மகிமை செலுத்தும்படியாய் உபாகமத்தின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நாம வாசிக்கலாம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரமாகும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. நீ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை. அப்படி அமர்ந்து கொள்ளலாம். ஆண்டவர் இந்த உபாகமத்தின் புத்தகத்துல அவர் சொல்லுகிற வார்த்தை இந்த ஐந்தாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ்ல ஆசீர்வதிப்பார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா மூல அர்த்தத்துல நீங்க ஆங்கில வேதாகமத்துல அதை பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் பிளஸ்ஸிங் இருக்காது. யாருன்னா வச்சிருக்கீங்களா ஆங்கில வேதம்? அதுல எப்படி இருக்குன்னா கேர்ஃபுல்லி இல்ல வித் கேர் அப்படின்னு இருக்கும். அப்படின்னா என்னன்னா கவனம், கவனமா இரு. அது ஆசீர்வாதம் இல்ல, ஆசீர்வாதம்ன்ற வார்த்தை இல்ல. அந்த உபாகமத்தின் புத்தகம் பதினஞ்சு அஞ்சு எப்படி இருக்குதுன்னா, நீ எப்படி இரு? கவனம் கவனமா இருந்தா ஆறாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்களை நான் என்ன பண்ணுவேன், உனக்கு தருவேன். ஆறாவது வசனத்துல என்ன ஆசீர்வாதம் சொல்லப்பட்டிருக்குதுங்க? வாசிங்களா யாராவது?
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேக
யா ஆ ஆசீர்வதிப்பதினால் பாருங்களேன், இந்த ஆறாவது வசனத்துலதான் ஆசீர்வாதம் வருது. அஞ்சாவது வசனத்துல என்ன இல்லைங்க, ஆசீர்வாதம் சொல்ல அந்த வார்த்தை நீ கவனமா இருந்தா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்கு தத்தம் என்னன்னா நீ கவனமா இருந்தா சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நீ கவனமா இருந்தா உனக்கு நான் எதை தருவேன்? கவனமா இருந்தா நான் உனக்கு அநேக ஜாதிகளுக்கு என்ன பண்ணுவேன்? நீ நீ கடன் கொடுப்ப, நீ கடன் வாங்குவதில்லை.
கடன் கொடு, நீயோ கடன் வாங்குவ.
அடுத்த ஆசீர்வாதம்
நீ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள்.
ஆளுவாய், ஆ நீ ஆளுகை செய்வ. அதாவது என்ன சொல்றாருன்னா, நீ கவனமா இருந்தா நான் உன் பொருளாதாரத்தை ஆசீர்வதிப்பேன். நீ கவனமா இருந்தா நான் என்ன பண்ணுவேன்? நான் ஆளுகையை தருவேன். உன்னை ஒருவரும் ஆளுவதில்லை, நீ அநேகரை என்ன பண்ணுவ? ஆளுகை செய்வ. இதுதான் வாக்குத்தத்தம். பாருங்களேன். அப்போ அது என்னப்பா கவனம்? அந்த கவனத்தை புரிஞ்சுட்டா, கவனம் தெரிஞ்சிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணிடலாம்? அந்த ஆசீர்வாதத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம பெற்றுட்டோமா அப்படின்றத நம்ம நிதானிக்கலாம். ஆண்டவருக்கு நன்றி சொல்ல போறோம். ஓகேங்களா?
அப்போ ஆண்டவர் சொல்றாரு இரண்டு ஆசீர்வாதங்கள், ஒண்ணு பொருளாதாரத்துல, இன்னொன்னு ஆளுகையில. அப்போ கவனம் அப்படின்னா என்னன்னா என்னன்னு சொல்லப்பட்டிருக்குதுன்னா மொழியில சமாய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சமாய் அப்படின்னா என்ன? கவனம் என்ற தமிழ் வார்த்தைக்கு எபிரேய மொழியினுடைய அர்த்தம் என்னன்னா, ஆணிகளால் அடிக்கப்பட்ட சிலுவையில முள்முடி சுமந்து ரத்தத்தை சிந்தியவர் என்ன பண்ணுங்க, நீங்க நோக்கி பார்க்கும்போது நான் உன் பொருளாதாரத்தை ஆசீர்வதிப்பேன். ஆசீர்வாதத்துக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா வாசிங்களேன், இந்த மனுக்குலம் என்னவா ஆயிடுச்சுன்னா புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வாசிங்களேன். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு.
பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டு
ம் ஆதாமை நோக்கி செவி கொடுத்து விளக்கின புசித்தபடியினாலே ஆதாமே நீ என் வார்த்தையை மீறிட்ட, அதனால உன் நிமித்தம் இந்த பூமி என்னதான் பண்ணப்பட்டிருக்கும், சபிக்கப்பட்டுதான் இருக்கும்.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடு என்ன பண்ணுவ?
வருத்தத்தோடே அதன் பலனை புசிப்பாய்.
நீ வருத்தத்தோடு தான் பலனை புசிப்ப. அது உனக்கு ஈஸியா என்ன பண்ணாது, பொருளாதாரத்துல ஆசீர்வாதத்தை தராது. அது ஈஸியா என்ன பண்ணாது, உன் வாழ்க்கையில ஆசீர்வாதம் வந்துடாது. ஏன்னா கடவுளுக்கு நம்மளை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியம். ஆனா மனுஷன் பண்ண வேலை இல்ல, அப்படி சொல்லுங்க, நான் பண்ண வேலை தான் என்ன பண்ணிருக்குதுங்க, ஆசீர்வாதத்தை அது கல்ல போல இறுகி பிடிச்சிருக்குது. அது என்கிட்ட என்ன பண்ண மாட்டேது, அவ்வளவு சீக்கிரத்துல வர்றதுக்கு அதுக்கு மனசு இருந்தாலும் தடை இல்ல. இப்போ ஆண்டவர் சொல்றாரு அது கடினமா தான் இருக்கும். அதனால என்ன ஆகலாம் வாசிங்களா, பதினெட்டு வாசிங்களா?
அது உனக்கு முள்ளும் குறுக்கும்
அது உனக்கு எதை தான் தரும்? இந்த பூமி, இந்த பலன், இந்த பொருளாதாரம் உன் வாழ்க்கையில எதை தான் கொண்டு வரும்? முள்ளதான் கொண்டு வரும். எதை தான் கொண்டு வருங்க? முதல்ல ஆசீர்வாதம் வராது பாருங்களா, பயங்கர அது ஒரு பெரிய போராட்டம். அது எதை கொண்டு வந்து நிறுத்தும்? அது முள்ளையும் அப்புறம்
குறுக்கு குறு
முள். முள்ளுனா என்னங்க? முள்ளுனா என்னங்க? வேதம் சொல்லுது, சாதம் பண்ண வேலை இல்ல, முதல் மனுஷன் பண்ண வேலை, இந்த மனுக்குலம் பண்ண வேலை இல்ல, இன்னும் நீ நம்ம என்ன சொன்ன, நான் பண்ண வேலை. நான் பண்ண வேலைன்னா என்ன பார்க்காதீங்க, நீங்களும் தான் சேர்ந்து இருக்கிறீங்க. நான் ஏதோ ஏய் ஏதோ பண்ணிட்டு வந்துக்கிறேன்பா. எல்லாரும் மனுக்குலம் முழுசும் எதுக்குள்ள இருக்குதுங்க? சாபத்துக்குள்ள. சாபம்னா என்னங்க? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியில, அவ்வளவுதான். சாப சாபம்னா வேற எதுவும் யோசனை இருக்கக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தைக்கு என்ன பண்ணல? கீழ்ப்படியில. கீழ்ப்படியாத நிமித்தம் இந்த பூமி எதை இப்ப பிறப்பிக்குது? எதை மனுஷனுக்கு தருது? ரிப்ளை தருது. அதனால ஆசீர்வாதம் வர்றதுக்கு கடினமா இருக்குது. அதனால ஆண்டவர் பார்த்தாரு, என்ன தெரியுமா பண்ணாரு?
வாசிங்களேன், மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது.
முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து,
முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து
அவர் வலது கையில் ஒரு கோலை கொடுத்து, அவர் முன்பாக முழங்காற்படியிட்டு, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணி அவர் மேல் துப்பி அந்த கோலை எடுத்து அவரை சிரசில் அடித்தார்கள்.
கோலை கொடுத்து, ராஜாவே வாழ்க என்று ஏம்பா இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த பூமியில அவர் மனிதனா வந்த போது, அவர் சிலுவைக்கு போகும்போது ஏம்பா அவருக்கு பாருங்களேன், எத்தனையோ கள்ளர்கள் இருந்தாங்க, எத்தனையோ தண்டனை பெற்றவங்க இருந்தாங்க, கூட இருந்தாங்க பாத்தீங்களா? அவனுக்கெல்லாம் சிலுவையில அறையறதுக்கு முன்னாடி எதை வைக்கலங்க? எதை வைக்கல? முள்முடி வைக்கல. ஏன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும் முள்முடினா, இப்போ சாபத்தை எடுத்து போனா என் பிள்ளைங்க ஆசீர்வாதமா தான் இருக்கணும், என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டுதான் இருக்கணும், என்னை விசுவாசி விசுவாசிக்கிறவங்க எப்படிதான் இருக்கணுங்க? ஆசீர்வாதமா தான் இருக்கணும். அதுதான் கர்த்தருடைய விருப்பம், பிரியம். அதனால இந்த ஆசீர்வாதத்தை ஒரு விஷயம் தடுக்குது. எதுனா முள்ளு தான் தடுத்துன்னு இருக்குது, சாபம் தான் தடுத்துன்னு இருக்குது. அதனால இந்த சாபத்தை, இந்த முள்ள, இந்த குறுக்கை நான் என்ன பண்ண போறேன்? என் தலையில நான் சுமக்க போறேன். ஆமென், ஹல்லேலூயா. ஆமாங்க, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஏன் வேதம் சொல்லுது இந்த உபாகமத்தின் புத்தகம் பதினைஞ்சு அஞ்சு என்னன்னு சொல்லுதுங்க? என்ன வாக்குத்தத்தங்க? இல்ல, ஏ மாத்தி சொல்லுங்க. என்ன ஆசீர்வாதம்னு சொன்ன இப்போ? அது ஆசீர்வாதம் சொல்ல என்னன்னு சொல்லி இருக்குதுங்க? கவனமா இரு. ஏன் கவனமா இருக்கு சொல்லிச்சுன்னா, நாம சிலுவையில் அறையப்பட்ட நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய முள்முடியை பார்க்க கவனமா இருக்கணும். அப்படின்னா என்ன? அதுதான் என் இருதயத்துல ஓடணும். நான் ஆசீர்வதிக்கப்படணும்னா என்ன சொல்றேன்னா, காந்தி தாத்தா என்கிட்ட வரணும்னா நான் எதை நோக்கி பார்க்கணும்னா காந்தி தாத்தாவை நோக்கி பார்க்கறது இல்ல, எனக்காய் முள்முடி சுமந்தார் பாத்தீங்களா, அவரை நோக்கி பார்க்கும்போது தான் காந்தி தாத்தா என்கிட்ட வருவாரு. புரியலீங்களா? புரியுதுங்களா? எதை நோக்கி பார்க்க சொல்றாருங்க பொருளாதாரத்துக்கு? ஆமா, பணத்தை நோக்கி பார்க்க சொல்ல, ஆசை இந்த நிலத்தை நோக்கி பார்க்க சொல்ல. ஆல்ரெடி நிலம் எப்படி பண்ணப்பட்டிருக்குது? சபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சாபம் போகணும்னா என் தலையை நோக்கி பார்ப்பான்ற. நிறைய நேரம் நம்ம என்ன சொல்லிக்கிறேன், என் தலை விதி நான் எப்படிதான் இருக்கணும் கடைசி வரைக்கும், கூழ கஞ்சம் இல்லைங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒருவேளை இல்லப்பா எனக்கு அது மாரி நடக்கலையே அப்படின்னு யோசித்தீங்கன்னா, இப்போ இந்த இந்த வாக்குத்தத்தம் ஏதோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முடிஞ்சு போறது இல்ல. நல்லா புரிஞ்சுங்க, கர்த்தர் கொடுக்கிற ஒவ்வொரு வாக்கு தத்தமும் ஏதோ அந்த வருஷத்தோட பேனர் வேணா நம்ம வேற பேனர் அடிச்சிருவோம், ஆனா வாக்கு தத்தங்கள்.